இரண்டு பேர் சுவர்க்கத்தை பற்றி கலந்துரையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் மற்றவரிடம் கேட்டார், சுவர்க்கத்தில் அப்படி என்ன இன்பம் இருக்கிறது? அதற்கு இவர் அற்புதமான ஒரு பதில் சொன்னார். அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். எவ்வளவு அழகான பதில் அன்பானவர்களே. அதைவிட பெரிய பாக்கியம் என்ன வேண்டும்? எத்தனை வருடங்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நபிகள் நாயகத்தை நாம் நேரில் கண்டதுண்டா சகோதரர்களே? சஹாபாக்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண் குளிர கண்டவர்கள், நேரடியாக கண்டு ரசித்தவர்கள். வீட்டில் மனைவியோடு குழந்தைகளோடு இருக்கும் பொழுது நபியுடைய நினைவு வந்துவிட்டால் ஓடோடி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். சொல்கிறார்கள், கடுமையான சூட்டின் நேரத்தில் கிடைக்கும் குளிர்ந்த நீரை விட நாம் நபிகள் நாயகத்தை நேசித்தோம், உயிரை விட நேசித்தோம். காலில் ஒரு முள்ளு தைப்பதை கூட நபிக்கு நாங்கள் ஒரு நாளும் பொறுத்து கொள்ள மாட்டோம். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் அவர்கள். எனவே நபியுடைய அன்பை உள்ளத்தில் கொண்டு வருவோம். இந்த ரபிஉல் அவ்வல் மாதத்தில் அல்லாஹுடைய தூதரை கனவில் காணும் சரி அளவுக்கு நாம் அமல் செய்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவர்க்கத்தில் இருப்பதற்கு உலகத்தில் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி வாழ்வோம் சகோதரர்.